உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சு.
நீ குரல் மட்டும் தான் குடுப்ப, நான் குறவளையா இருப்பேன்.
புடிங்க இருப்ப.
என் உடம்புல ஓடுற ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் உன் குறவளைய கீறி அதுல வர ரத்தத்தை ஜூஸ் போட்டு குடிச்சாங்க. இத்தனை வருஷமா நான் துடிச்சிட்டு இருக்கேன்.
மறைந்திருந்தாம் தாக்கும் மரும பெண்ணு பாருங்க பிரான், மரும பெண்ணு தான் பிரான். மறைஞ்சது மறைஞ்சது தாக்குவாங்க.
நான் மாட்டுக்கு அடுத்தல மாடு படுத்துருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாடு நானும் ஒன்றா தான் படுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு.
இது வந்து சாணி ஃப்ரெண்ட்ஸ், நான் சாணி வந்து திங்கும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
நாங்களாம் பாண்டிச்சேரி பீச் வந்தோம். வந்ததுல கடல் கண்ணியை பார்த்துட்டோம்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
வாங்க உங்களுக்கும் அந்த கடல் கண்ணியை காமிக்கிறேன்.
ஏய் சார், வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
ஏ பேயில போமா. இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும்.
ஒரு அழகை லைஃப்ல நான் பார்த்ததே இல்ல.
அது என்ன பியூட்டினா மொத்த அழகையும் கூட.
ஏய் என்ன ஜோக் காட்டியா? இந்த ஜோக்ல ஏற்கனவே பார்த்தாச்சு, போடா.
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா. பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க.
உட்காருங்க.
பரவாயில்லைங்க.
இல்ல பரவாயில்ல உட்காருங்க.
வேண்டாங்க.
ஐயோ எப்படி வளர்த்திருக்காங்க.
Five minutes later.
யார்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கியா?
என்னய்யா
தெரிஞ்சுதான்டா இப்படி பண்ற.
சிம்ரன் என்னடா இது? என்னம்மா இது?
போய் ஓடி ஒளிஞ்சிருவான்னு நினைக்காதடா, நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
ஏ ஏ பட்டு ப்ளீஸ் டி. ஏ ஏ நடி பண்ணு. ஏ சாரிடி. ஏ ஏ பட்டு ஏ ஏ ஏய் உள்ள போடி.
No no no, அப்ப ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
Five minutes later.
உள்ள போடி.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது. வா.
என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டாவது போலாம்னா.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
எல்லாருக்கும் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன்டா, மொட்டையில முடி வளரலாம், ஆனால் சொட்டையில் முடி வளராது.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
கடைசி இறுதி நான் வேலை வெட்டிக்கே போக மாட்டேன். எனக்கு லட்சியம்தான் முக்கியம்.
தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
அருமைடா, அதெல்லாம் ஜம்முன்னு விளக்கு வச்சு விட்டு போயிட்டு போ. பருத்தி வச்சு விட்டீங்க நமக்கு அந்த வழியா தானே போச்சு, இந்த வழியா நான் நான் முடிஞ்சு போயிருவேன். நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டணும் நம்ம.
உங்களுக்கு அறிவோ அறிவுன்னு.
இந்தியாவுல இருக்க அறிவாளி பூரா நம்ம ஊர்ல தான் இருக்காங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.